மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravi Subbaiah. Welcome to thenkasikaran. நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த நம்ம ஸ்ரீமதி வழக்கை பற்றி ரொம்ப தீவிரமாக ஒருத்தன் பேசுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தான். யாருன்னு உங்களுக்கு தெரியும், போக்சோ வடிவேல். அவன் ஏன் உள்ளே வந்தான் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுது. வேலை வெட்டி எதுவுமே இல்லாமல் மக்கள்கிட்ட காசு போடுங்க காசு போடுங்க காசு போடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான் ஒவ்வொருத்தர்ட்டையும். விபி ராக்கர்ஸோட நிலைமையை பார்த்தீங்களா? மக்களாகிய நீங்கள் எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்ட்டு இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு போஸ்டர் ஒன்று போட்டிருக்கான் பாருங்கள். அது அவன் தம்பி நம்பரு. அவன் தம்பி யார்? அவன் வீட்டம்மா ஃபோன் பண்ணிச்சு கூப்பிட்டுச்சுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தானே, அவன் அந்த பேர் தான் அந்த தங்கராசுங்கிறவன். இவனு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து நைட்டு பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே நல்லா குடிச்சிட்டு போதையானவுன்னா ஃபோனை போட்டு அச்சா ஊச்சா உன் நம்பர் தானே இது, நீ தானே ஆள் அனுப்புகிற, காசு போடு காசு போடுன்னு எனக்கு வேறு ஃபோன் பண்ணானுவ. எதுக்குடா உனக்கு காசு அப்படின்னு கேட்டால், நீ தானே ஒருத்தனை அடிக்க சொன்ன அப்படின்னு எனக்கே ஃபோன் பண்ணானுவ. டேய் நீ நான் யார் எந்த ஊரில் இருக்குன்னு தெரியுமா? நான் உன்னை அடிக்க சொன்னேனா வேணையும் யாரா இவன் அண்ணனா, இவனை அண்ண அண்ணனை அடிக்கிறதுக்கு நான் ஆள் அனுப்புனானா அப்படின்னு இந்த பேரை எனக்கு நைட்டில் ஃபோனை போட்டு காசு போட்டுவிட்டு நான் ஆளை அடிச்சுட்டு அவன் சீரியஸாக இருக்கான் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோனை போடுதானுவ. இப்போ உங்களுக்கு அந்த ஆடியோவும் நான் போடுதேன், அவன் பேசின ஆடியோவும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், போடுதேன். பூரா நைட்டில் போதையை போட்டுட்டு அது பாட்டுக்கு விடிய விடிய உட்காந்துட்டு வா திருப்பூர் ப பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வா, அங்கே வா இங்கே வான்னு போ ஃபோனை போட்டுக்கிட்டு இருக்கானுவ. சரி கழுதை ஏதாவது போதையில் பேசுது அப்படின்ட்டு நானும் தூர விட்டேன். அது பேசி முடிச்சு அடுத்த நாள் பார்த்தா போஸ்டர் போட்டிருக்கானுவ, விபி ராம ராக்கர்ஸின் நிலைமையை பார்த்துருக்கீங்க, எனக்கு யாராவது உதவுங்க அப்படின்ட்டு. உனக்கு ஏன் இப்போ மக்கள் காசு போடணும்டா? உனக்கு கை இருக்குது, ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கால் இருக்குது, நல்ல மனநிலையில் இருக்க, யாரை வேணாலும் ஏற்று பேசுகிற, அப்புறம் எதுக்குடா மக்கள் உனக்கு காசு போடணும்? வேலை வெட்டிக்கு போ, சம்பாதி. அதை விட்டுட்டு நீ வந்து மக்கள்கிட்ட பிச்சை ஏன்டா கேட்குற? பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கியா எதுக்கு? ஃபோன் நம்பரை போட்டு அக்கௌண்ட் நம்பரை போட்டு, ஆ அது அவன் நம்பரை போடாமல் அவன் தம்பி நம்பரை போட்டிருக்கான், தங்கராசுங்கிறவன். அவன் தம்பியா அண்ணனான்னு தெரில. அடே போக்சோ வடிவேல், உனக்கு கை ரெண்டு கை ரெண்டு கால் ஆண்டவன் கொடுத்துருக்கான்டா, உழைச்சி சாப்பிடணும், அதுக்கு தான். சரியா? ரெண்டு கை கால் கொடுக்காம ஒரே இடத்துல உட்காந்த இடத்துல இருந்து சாப்பாடு எல்லாம் கிடச்சிருச்சுன்னா அது வந்து அந்த சாப்பாட்டுக்கு அர்த்தம் வே இது அந்த சாப்பாட்டோட அருமை தெரியாது. சரியா? உட்காந்த இடத்துலேருந்து எந்த வேலையும் இல்லாமல் உனக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சுன்னா அந்த சாப்பாட்டோட அருமை உனக்கு தெரியாது. அதனால தான் ஆண்டவன் வந்து பசி அப்படிங்கிற ஒன்றை கொடுத்து, சரியா, ஏன் கொடுத்தாம்னா பசியே இல்லை அப்படின்னா அவன் ஆடு மாடு மாதிரி ஒரே இடத்துல, ஆடு மாடு கூட பசி எடுத்தால் அது வந்து கயிறு கட்டி போடலை அப்படின்னா மேய்ஞ்சிட்டு வந்தால் தான் அதுக்கு சாப்பாடு கிடைக்கும். சரியா? மேய்ச்சலுக்கு போகணும், நடந்து போய் அது இறைய தேடினா தான் அதுக்கு சாப்பாடு. நீ ரெண்டு கால் ரெண்டு கை உள்ள ஆறறிவு படுத்த விலங்கு. உன்னைய வந்து மனிதன் சொல்லக்கூடாது, விலங்குன்னு தான் சொல்லணும். கால்நடைகளுக்கெல்லாம் நாலு கால் உள்ள கால்நடைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நீ வந்து இரண்டு கால் இரண்டு கை உள்ள விலங்கு. அதனால் உனக்கு உழைச்சி தான் சாப்பிடணுமே ஒழிய மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடாது. அப்படி பிச்சை எடுத்து சாப்பிடணும்னா நீ ஏதாவது ஒரு கோயில் வாசலில் போய் ஒரு திருவோடை எடுத்துட்டு திருவோடை வச்சுட்டு நெத்தியில் ஒரு பெரிய பட்டையை அடித்து உட்காந்துரு. போகிறவங்க வரவங்க கண்டிப்பாக பிச்சை போடுவாங்க. பிச்சைன்னு சொல்லக்கூடாது, தர்மம், தர்ம எந்தம் தர்மம் போடுவாங்க. சரியா? பிச்சைன்னு சொன்னால் கூட அது அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி ஆயிடுது. தர்மம். அப்படி போய் உட்காரு. அதை விட்டுட்டு ம விபி ராக்கர்ஸின் நிலைமையை பார்த்தீங்களா? நீ என்னடா சுதந்திர போராட்ட தியாகியா? சுதந்திர போராட்டத்தில் அதை கலந்துக்கிட்டு நீ ஜெயிலுக்கு போயிட்டு இருந்தியா? உனக்கு வந்து மக்கள் உதவுறதுக்கு முட்டாப்பேல. சுதந்திர போராட்ட தியாகிகளே இன்னைக்கு அட்ரஸ் தெரியாமல் அவங்களுக்கு எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் இருக்காங்க. நீ என்னடான்னா ஒரு சிறுமியை வந்து பாலியல் தொல்லை கொடுத்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவ உனக்கு வந்து மக்கள் உதவணுமா? முட்டாள். யார்கிட்ட என்ன கேட்கணும், மக்கள்கிட்ட நம்ம என்ன கேட்கணும்? நீ வந்து உன்னைய வந்து யாராவது ஒருத்தன் அடித்து கையை காலை உடச்சிட்டாங்க, சாப்பாடுக்கு வழி இல்லை, நான் நேர்மையாக போய் ச வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தால் என்ன வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னா பரவாயில்ல. நீயே சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க, உனக்கு எப்படிடா உதவுவாங்க? அதுலேயும் வந்து உனக்கு வந்து welcome back அப்படிலாம் போடுறாங்க சில பேர். உனக்கு உன்னோட கமெண்டில் பார்த்தேன், நாங்கள் போட்ட கமெண்ட்லாம் நீ அழிச்சிருந்த. இப்போ பார்த்தா விபி ராக்கர்ஸின் நிலைமையை பார்த்துருப்பீங்க. மக்களாகிய நீங்கள் உங்களோட உதவி எனக்கு தேவை அப்படின்னு நான் கூட சரி உதவி பண்ணலாம் அப்படின்ட்டு ஜிபேல ஒரு ஐம்பது பைசா அனுப்பலாம்னு பார்த்தேன். ஐம்பது பைசா போக மாட்டேங்குது, ஒரு ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் போக மாட்டிருக்கு. முட்டாப்பில பிச்சை எடுக்க தர்மம் வாங்கணும்னா எப்படி போய் வாங்கணும்னு கே சொல்ல கேளு. திருவிட எடுத்துட்டு நெத்தியில் ஒரு பட்டையை போட்டு போ. ஆமாம், அப்போ தான் உனக்கு தர்மம் விழும். அதை விட்டுட்டு யூடியூப்பில் வந்துட்டு ஒரு போஸ்டர் போட்டு நீ பெரிய பிபிசி சேனல் நடத்துன, உன் சேனலை அடித்து நொறுக்கிட்டாங்க, உனக்கு இழப்பீடு ஆகிப்போச்சு, மக்களுக்காக பணி செஞ்ச நீ மூதேவி பூரா நீ போட்ட வீடியோ இதெல்லாம் பார்த்துருக்கேன் நான். சரியா? நீ என்னென்ன பண்ணியிருக்க, நிறைய பொண்ணுங்களை வந்து வீடியோ பேட்டி எடுக்கிறவங்க பேரில் நீ வந்து செல்மிசங்கள் எல்லாமே எங்களுக்கு வந்துருச்சு. சரியா? அதை விட்டுட்டு சும்மா வந்து மக்கள்கிட்ட வந்து தர்மம் போடுங்க தர்மம் போடுங்கன்னு கேட்காத. உழைச்சி சாப்பிட பாரு. யாரும் உனக்கு வேலை தர மாட்டாங்களா? சுயமாக சம்பாதி, ஒரு கைத்தொழில் ஏதாவது கற்றுக்கோ. அதை விட்டுட்டு மக்கள்கிட்ட இப்போ பூரா உனக்கு வந்து டெய்லி வருஷம் முழுக்க உனக்கு மக்கள் சாப்பாடு போடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? பிச்சைக்கார நாய். ஒழுக்கமாக வா பொழப்பு என்னவோ அதை பார்த்துட்டு ஒழுக்கமாக நடந்துக்கோ. இல்லைன்னா இன்னும் சீரழிவ பார்த்துக்கோ. ஸ்ரீமதி வழக்கு கோவிந்தா கோவிந்தானா சொல்ல மூதேவி உனக்கெல்லாம் இருக்குடா. எவ்வளவு தூரம் பேசிட்டு ஸ்ரீமதி வழக்கு அவ்வளோதான் போட்டு போயிடுச்சு அப்படிங்க. ஆ உன் வாயிலேருந்து அது வரலாமாடா முட்டாப்பையில? அதுக்கான தண்டனை தான்டா கிடச்சிருக்கு உனக்கு முட்டாள். போக்சோ வடிவேல். இல்லை, எவ்வளவு ஒரு தைரியம் இருந்தால் போஸ்டர் போட்டு மக்கள்கிட்ட தர்மம் கேட்க? தர்மம் எடுக்கிறதுக்கு யார் தர்மம் எடுக்கணும் தெரியுமாடா? ஒரு வயது முதிர்ந்தவர்கள், அவங்களால வேலை வெட்டிக்கு போக முடியாது, கை கால் இல்லை, அவங்களால நடந்து போய் வேலைக்கு போக முடியாது, அப்படி உள்ளவங்களுக்கு தர்மம் பண்ணணும். நீ தான் தின்னுட்டு கிழங்கு மாடு மாதிரி இருக்கியடா, கிழங்கு மாடு மாதிரி. ஒன்று நீலாம் எதுக்குடா பிச்சை தர்மம் கேட்க மக்கள்கிட்ட? முட்டாப்பையில ஒழுக்கமாக உழைச்சி சாப்பிட பாரு. நீ உழைப்புனா என்னன்னே தெரியாமல் பொண்டாட்டி உழைப்பில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அது உழைப்பில் துணி சட்டை எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கு. இப்போ வந்துட்டு நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், எனக்கு மக்கள் உதவுங்கன்னு வந்து கேட்டுட்டு இருக்க முட்டாப்பையில. இந்த ஆடியோ போட மக்கள் அதை கேட்டுட்டு வடிவேலு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார். அஜித் குமாருங்கிற பையன் பாவம் ஒரு தனியார் நிறுவனத்தில் செக்யூரிட்டி காவலராக நம்ம மடப்புரம் காளிய பத்திரகாளியம்மன் கோயிலில், நம்மளும் கூட அந்த கோயிலுக்கு நிறைய வாட்டி போயிருக்கோம்.
நம்மளும் கூட அந்த கோயிலுக்கு நிறையா வாட்டி போயிருக்கோம். அந்த கோயிலில் இருந்த ஒரு தனியார் காவலாளி ஒரு பத் காரில் இருந்த ஒரு பத்து பவுன் நகையை காணும்னு அடிச்சே கொண்டிருக்காங்க காவல்துறை. அடித்து, இது வந்து விசாரணை கிடையாது. விசாரணைக்கு அடித்தா உயிர் போகாது, பழி வாங்கும் எண்ணத்தில் அடித்து தான் உயிர் உயிர் போகும். அந்த மாதிரி நோக்கத்தில் தான் அடிச்சிருக்காங்க. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. பொதுமக்களாகிய நம்ம எல்லாருமே இதை வந்து ரொம்ப கண்டிக்கணும். இதை லேசில் கடந்து போனோம்னா நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும், எனக்கும் நடக்கும், யார் எல்லாருக்கும் நடக்கும். விசாரணைங்க பேரில் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டான் அப்படிங்கிற வார்த்தையே வரக்கூடாது. அதுக்கு தகுந்த கோர்ட்டு வந்து இதுக்கு ஒரு நே நேர்மையான ஒரு விசாரணை கமிஷன் போட்டால் தான் இது வந்து ஒழுங்குக்கு வரும். இல்லைன்னா காவல்துறையோட அராஜகம் அதிகமாகிட்டே போகும். ஆமாம், காவல்துறையோட அட்டுழியங்கள் நிறையா பெருகிக்கிட்டே போகிறதுக்கு காரணம் கோர்ட்டு கண்டுக்கிடாமல் இருக்கிறதுனால தான். இதை நீங்கள் இந்த அஜித்குமார் வழக்கோட இந்த விஷயங்கள்லாம் தடுக்கப்படலை அப்படின்னா கோர்ட்டு மீது மக்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துடுவாங்க. ஒரு விசாரணைக்கு கூப்பிட்டு போனவன் வழுக்கி விழுந்துட்டான் பாத்ரூமில் அப்படின்னு எப்படி வரும்? உங்கள் பாத்ரூம்லாம் அந்த அளவுக்கு தான் கழுவாமல் கொள்ளாமல் வச்சுருக்கீங்களா? எப்படி இருக்குது தெரியுமா? ஆ, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், யாரும் எங்களை கேட்க முடியாது, சட்டம் எங்கே நாங்கள் வச்சதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரியா? அது மாதிரி ஒரு நிலைமை வந்தால் மக்கள் இன்னும் புரட்சி அதிகமாக தான் செய்யும். ரஷ்யாவில் எப்படி புரட்சி தினந்தோறும் போராட்டம் போராட்டம் நடத்துறதுக்கு ஒரு இடமே ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் மக்கள் தன் உரிமைகளை கேட்டு போராடுவதற்காக தான் ரஷ்யாவில் ரஷ்ய புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குறிப்பாக இந்தியாவில் தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தாலும் வரும். காவல்துறை மரணங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இது வந்து நீதிமன்றங்கள் தலையிட்டு இதை சரி செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை வரும். போகிற போ போ போராட்டமே வரும். மக்கள் போராட தயாராகிட்டாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலை அப்படின்னா காவல்துறை மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமையே கிடையாது. அதுவும் அடித்து உயிர் போகிற அளவுக்கு அடிச்சிருக்காங்கன்னா இது வந்து கொடூரமான தண்டனை கொடுக்கணும் அவங்களுக்கு. என்னைய கேட்டால் அந்த காவலர்களை அஞ்சு பேரையும் பொதுமக்கள் கையில் கொடுத்து கல்லாலே அடித்து கொல்லணும். அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தா தான் இதுக்கு வந்து மறுபடியும் அடுத்த பொதுமக்கள் மேலே காவலர்கள் கை வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறத எனக்கு என்னோட கருத்து.
எப்படி ஒருத்தனை விசாரணைக்குன்னு கூட்டு போயிட்டு அவனை அடித்து கொலை பண்ணதுக்கு எந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு சாமானிய ஒரு மனுஷனுக்கு ஒருத்தனை அடிக்கிறதுக்கு மனம் வரலாம். ஆனால் ஒரு அடி அடிச்சுட்டு விட்டுருவாங்க. நான் உயிர் போகிற அளவுக்கு அடிக்கிறோம்னா அவன் மனித மிருகம் தான் சொல்லணும். மனித மிருகமாக இருந்தால் தான் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அதனால் ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அவருக்கும் அவரை இழந்து வாடும் அவங்க குடும்பத்துக்கும் நல்ல நீதி கிடைக்கும்னு, நல்ல நீதிபதிகள் இருக்காங்க, கண்டிப்பாக நல்ல நீதி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.